சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், சமீபத்துல டூ ஜி வழக்கினுடைய மேல்முறையீட்டை நீதிமன்றம் எடுத்திருக்கிறாங்க. அதனுடைய அடுத்த
அது நடந்துட்டு இருக்குல்ல, நீதிமன்ற ஹியரிங் தான் நடந்துட்டு இருக்குல்ல. டூ ஜி அதாவது எனக்கு தெரியல, அதாவது இன்னைக்கு நியூஸ் வந்து எடுத்திருக்கான்னு போட்டிருக்காங்க மேல்முறையீட்டுல.
ஆமா சார்.
மேல்முறையீடு ஏற்கனவே பெண்டிங்கா இருக்கு சார்.
ஓகே.
அந்த பெண்டிங்ல இவங்க அப்பீல் பெட்டிஷன் போட்டிருக்காங்க, இது மாதிரி they cannot stand in election அப்படின்னு போட்டிருக்காங்க.
ம் ஓகே
அந்த பெட்டிஷனை வந்து இன்னைக்கு இன்னைக்கு கன்சிடர் பண்றான்னு சொல்றாங்க.
okay
Probably they will issue notice other side, then only consider that.
okay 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 sir. அது அது என்ன ஆகும் சார்? அப்பீல அவங்க கன்சிடர் பண்றதுனால என்ன ஆகும்?
சார் இது இது வந்து ஒரு ஜட்ஜி மனசுல என்ன இருக்குன்னு சொல்ல முடியாது. ஏன்னா இன்னைக்கு பாருங்க சுப்ரீம் கோர்ட் வேடிக்கை, அவர் ஒரு ஜட்ஜி வந்து ஸ்டே கொடுக்குறோங்கிறாரு, ஒரு ஜட்ஜி ஸ்டே கொடுக்கூடாங்கிறாரு.
ம் ம்
இப்போ ராஜீவ் காந்தி கேஸ்ல கொடுத்தது வந்து டெஃபமேஷன் கேஸ்.
ம்
அந்த என்ன லட்சத்தீவு எம்பி கேஸ் வந்து கொடுத்தது அது வந்து சாதாரண கேஸ்.
ம்
இந்த பொன்முடி கேஸ்ல வந்து நான் சாதாரணமா ஜெயலலிதா கேஸ்ல கொடுக்கல, மற்ற ரெண்டு கேஸ்ல கொடுக்கல, இந்த கேஸ்ல மட்டும் நான் I am staying conviction அப்படின்னு புது ஜட்ஜி சொன்னார்னா they're they're deviating from the earlier views.
ம்
Normal rule எப்படின்னா, suppose if that is already precedent,
ம்
as a judge if you want to differ from that precedent, I should refer to another judge.
ம்
I can't come to the conclusion.
Okay sir.
அது என்னமோ பண்ணிருக்காங்க, எனக்கு பிடிக்கல. பட் என்ன பண்ண முடியும், அந்த Attorney General appears to have given different opinion, அதனால they are swearing in Ponmudi now
ஆமா, இன்று மாலை மூணு மணிக்கு அவர் அமைச்சரா பொறுப்பு.
போட்டிருக்காங்க. பட் என்ன பொறுத்த மட்டும் தப்பு சார் அது.
ம்
ஏன்னா பட் எப்படி நம்ம governor is bound by the information given by the other sir, legally speaking it is wrong according to me.
okay. அதாவது நீங்க சொல்றத பார்த்தா ஆளுநர் உச்ச நீதிமன்றம் சொன்ன இதுக்கு ஏற்கணும்னு தேவை இல்லை அப்படின்னு சொல்றீங்களா?
இல்ல அப்படி சொல்லல சார். நான் என்ன சொல்ல வரேன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் வந்து கான்ஸ்டியூஷன் பொசிஷன்ல வந்து President is one man under whom three judiciary, executive, legislative functioning.
ம் Yes sir.
இந்த மூணுல வந்து எதுக்கு பவர் ஜாஸ்தி எதுக்கு பவர் கம்மிங்கிறது கிடையாது.
ம்
அதனால என்னுடைய வியூல Supreme Court has no power to direct governor to do something.
Okay sir.
ஆனா சுப்ரீம் கோர்ட்டை என்ன பண்றாங்கன்னா, அது டைரக்டா சொன்னா கவர்னர் பவர் கிடையாதுங்கிறதுக்காக அட்டார்னி ஜெனரல் கோர்ட்ல கொடுத்து இது பண்றாங்க.
ம் ஓகே. ம்
இது வந்து நீ படலைன்னா கான்ஸ்டியூஷன்ல இதாகும், நாங்க பண்ண வேண்டியிருக்கோம்னு. ஏன் சார், ஒரு சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ் வந்து கவர்னரை பார்த்து நான் ராத்திரியே வேலை பாருன்னு சொன்னோன்னு என்ன சார் நியாயம் அது?
ம்
Leave alone all all controversy.
ம்.
ஏன்னா நம்ம பாத்தீங்கன்னா மெட்ராஸ் ஹைகோர்ட் எடுத்தாலே எனி ஹைகோர்ட் எடுத்தீங்கன்னா அந்த ஸ்டேட் கவர்னர் தான் ஜட்ஜையே ஸ்வேர் பண்றாங்க.
ம். ஆமா சார்.
ஓத்து எடுக்கிறாங்க இல்லையா, சபதம் எடுக்கிறாங்கல்ல நம்ம பதவியேற்பு.
ஆமா. ம். ஆமா சார்.
அப்ப பதவி ஏற்கிறதுக்கு கொடுக்கக்கூடிய அளவுக்கு ஒரு பவர் ஜாஸ்தியா இருந்ததுன்னா அவர் அவருக்கு எதிர்த்து நீங்க கேஸ் போட முடியுமா?
ம்.
ரெண்டாவது வந்து சார், இதுல சொல்லுவாங்க, அதாவது நம்ம ஆங்கிலத்துல வந்து ஒரு பழமொழி சொல்லுவாங்க, even if you want to I mean shoot a dog give show cause notice then ஷூட்டுமாங்க.
ம்.
கவர்னருக்கு நீ ஆர்டர் வந்து நீ இப்ப ராத்திரி கூட பண்ண சொல்ல சொல்றேன்னா என்ன சார் இது? கவர்னர் நாய் மாதிரி ட்ரீட் பண்ண என்ன சார் அர்த்தம் அது? அதாவது இப்போ இந்த கேஸ் பொன்முடி கேஸ்ல ஸ்டேட் தானே சார் கம்ப்ளைண்ட், ஒரிஜினலா State represent vigilance commission complainant, accused Ponmudi.
ஆமா சார். ஆமா sir. ஆமா சார். ம்.
இப்போ வந்து ஸ்டேட்டே கம்ப்ளைண்ட் ஆனது ஸ்டேட்டே அக்யூஸ்டுக்கு அப்பியர் முடியுமா சார்?
ம்.
அப்ப நீதிபதி எதுக்கு? நானும் ஒண்ணுதான் நீனும் ஒண்ணுதான், ரெண்டு பேரும் ஒண்ணுமா அர்த்தமா அது?
ம்.
அந்த வியூ யாரும் எடுத்து சொல்ல மாட்டேங்கிறாங்களே.
ம்.
Again I am telling you this legal position I'm telling you,
Okay okay sir.
but that the position anyhow I'm putting to ears. நீங்க நான் நான் சொன்ன சொன்ன எவன் சண்டைக்கு வருவேன், உங்க வியூ வேணா எழுத நீங்க நீங்க பாரு கான்ஸ்டியூஷன் பாரு சொல்லுங்க நீங்க.
நிச்சயம்.
அப்புறம் ரெண்டாவது நீங்க கேக்குறீங்களே, அந்த மேல்முறையீட்டுல வந்து சாதாரணமா வந்து அப்பீல் பெண்டிங்கா இருக்கிறதுனால வந்து ஸ்டே பண்ண மாட்டாங்க.
ம். ம்.
என்ன காரணம்னா even man இந்த jail can can contest election. அது நம்ம கான்ஸ்டியூஷன்ல பண்றாங்க. நிறைய பேர் இப்ப ஜெயில் இருந்து ஜெயிச்சிருக்காங்க.
ம்.
அதுல மேல்முறையீட்டுல வந்து இப்ப தோது கீழ் கோர்ட்ல டிஸ்மிஸ் ஆகி போச்சு.
ம்.
அப்பீல் அலோ பண்ணிட்டாங்கன்னா then they can stand in election.
ம்.
நாங்க எதிர்பார்த்து வந்து அப்பீல் அலோ பண்ணுவாங்கன்னு எதிர்பார்த்துட்டு இருந்தோம்.
ம்.
அதுக்குள்ள இவங்க வேற ஒன்னே இவங்களே ஒரு பிளான் பண்ணுவாங்க சார். இவர் வந்து ட்ரிக் ஆஃப் the trade அப்படின்னா அவங்க ஜட்மெண்ட் சொல்றதுக்கு முதல்ல இவங்களே போட்டோன்னு வைங்க, ஜட்மெண்ட் வந்து எலெக்ஷன் கொடுக்காம இருக்கலாம்ல.
ம். ஆமா. ம்.
That is real I mean intention of the petition filed by somebody
ம்.
to do that.
ஓ.
அது என்ன பொறுத்த மட்டும் they will they will they may consider that after giving notice.
ம்.
அல்லது சொல்லுவாங்க your election subject result of the அப்பீல்னு சொல்லுவாங்க.
Okay okay okay.
Right,
நன்றி நன்றி சார், இணைப்புல வந்து தகவல்களை பகிர்ந்து கொண்டதுக்கு நன்றி.
thank you thank you. நான் என்னுடைய ஓப்பன் மைண்ட் நமக்குள்ள சொல்ற மாதிரி உங்களுக்கு சொல்றேன். Because you are இந்த இந்த மீடியா மீடியால ரெண்டு பக்கமும் யோசிக்கணும்ல, அதுக்காக சொல்றேன் நான்.
ஓகே சார். Okay okay, thank you thank you sir.
Thank you thank you.